கேப்டனுடைய கலை உலக வாரிசு இதோ கேப்டனுடைய இளைய மகன் திரைப்பட நடிகர் படைத்தலைவன் சண்முக பாண்டியன் வந்து கொண்டிருக்கிறார். முரசு சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். விஜய பிரபாகரனுக்காக வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் முரசு சின்னத்தில் கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். கேப்டனுடைய கலை உலக வாரிசு இளைய மகன் திரைப்பட நடிகர் சண்முக பாண்டியன் வந்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு முறை மாற்றம் தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர், புரட்சி தலைவர், மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். ஏன்னா மக்கள் பிரச்சனைக்கு எதுனாலும் அவங்க வந்து குரல் கொடுப்பாங்க, நிதி கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க. இவங்க ஆரம்பிச்சு வச்ச கட்சி அண்ணா திமுகவும் தேமுதிகவும் இணைஞ்சு இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்காக குரல் கொடுக்க, பாராளுமன்றத்தில் உங்களுக்காக குரல் கொடுக்க விஜய பிரபாகரனுக்கு நீங்க முரசு சின்னத்தில் வாக்குகளை பதிவு பண்ணுங்க. கேப்டன் மக்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கிறார். நீங்க இந்த ஒரே ஒரு உதவி பண்ணுங்க, அவருக்கு முரசு சின்னத்தில் வாக்குகளை பதிவு பண்ணுங்க. ஒரு சில வார்த்தைகள் திரைப்பட நடிகர் தம்பி சண்முக பாண்டியன்.
வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் வீட்டு அண்ணனாக, தம்பியாக என்னோட அண்ணன் விஜய பிரபாகரன் நம்ம தொகுதியில் எம்பி கேண்டிடேட்டாக நிற்கிறாப்புல. உங்களோட அன்பும் ஆதரவும் எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம அப்பாவை நம்ம வந்து கட்சிக்கு வந்து எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் டைம் நிற்கும் போது நம்ம எல்லாம் அன்பு ஆதரவு காமிச்சோமோ, அதே மாதிரி எங்கள் அண்ணனுக்கும் உங்கள் அன்பும் ஆதரவும் தேவை. ஏன்னா அப்பா வேற அண்ணன் வேற இல்லை. எங்க அப்பாவோட மறு உருவமா எங்க அண்ணன் வந்து உங்க தொகுதியில நின்று ஓட்டு கேட்கிறாரு. எங்க அண்ணன் ஜெயிச்சா அவங்க தொகுதி மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டுவாரு. அதே மாதிரி நம்மளோட குரலாக டெல்லியில போய் பேசுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆள் வேணும், படிச்சவரா வேணும், இங்கிலீஷ் தெரிஞ்சு ஹிந்தி தெரிஞ்சவரா வேணும். நம்மள ஒருத்தரை எங்க அண்ணனை நீங்க ஜெயிக்க வச்சு நீங்க டெல்லிக்கு அமுச்சு விட்டா நம்ம பிரச்சனைய அவங்க பிரச்சனையா போய் பேசி அதை எப்படி வேலை வாங்கணும், நம்மளுக்கு எப்படி வேலை வாங்கி தர்றது நான் எங்க அண்ணனுக்கு நல்லா தெரியும். 4ஆம் நம்பர் பட்டன்ல ஒரு குத்து, 5 வருஷம் வாழ்க்கை கெத்து. எங்க அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
அதாவது இந்த தேர்தல் பணமா பாசமா, பாசமா பணமா, அதற்குண்டான தேர்தல். பணம் ஜெயிக்கணுமா பாசம் ஜெயிக்கணுமாங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே பாசத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம், மரியாதை கொடுப்போம். அதனால யாரு எதை சொன்னாலும் பாசத்திற்காக ஒரே ஒரு முறை உங்களுடைய பொன்னான வாக்குகளை முரசு சின்னத்தில் பதிவு பண்ணுங்க. வாக்காள பெருமக்களே, அந்த வாக்குப்பட்டியில 4வது பட்டன்ல முரசு இருக்கு. முரசு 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 முரசு, முரசுக்கும் ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். நன்றி, வணக்கம்.